நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ஆஸ்ட்ரோ வாஸ்து டிவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ஆஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ், சென்னை மடிப்பாக்கம். ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் மேஷ லக்னம் மேஷ ராசி சார்ந்த அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அதாவது 17/11/2025 15/12/2025 வரை உள்ள காலகட்டம் கார்த்திகை மாதம். இந்த மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக கிரகநிலைகள் வந்து பொதுவான கிரகநிலைகள் இது வந்து தனிப்பட்ட ஜாதகருக்கு கிடையாதுங்க. தனிப்பட்ட ஜாதகராக நீங்கள் பலன் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இன்ட்ரோ வீடியோ முடிஞ்ச பிறகு ஒரு ஸ்க்ரீன் டிஸ்பிளே ஆகும். அதில் வந்து என்னோடய ஃபோன் நம்பர்ஸ் இருக்கும். அந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பலன் பார்க்கலாம். ஸோ மற்றபடி இது வந்து பொதுவான பலன்தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் யாருன்னா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். 2, 7க்குண்டான அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றும் முக்கியமான கிரகங்களாக வருட கிரகங்களாக விளங்கக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் வக்ரத்துடன் இந்த மாதம் உங்களுக்கு தொடங்குகின்றது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8இல், 8 மறைவுஸ்தானம், அதில் ஆட்சி பலம். ஸோ திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல சூரியன் புதனோட சேர்ந்து இருக்காருங்க. 4ஆம் இடத்துல குரு பகவான் வக்கர நிலைமையில் இருக்காரு. ஸோ உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வேறு உத்தியோகம் வேணும், இந்த உத்தியோகம் எனக்கு பிடிக்கல, இடம் மாறுதல் தேவை, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வாரமாவது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த ஆஃபீஸுக்கு லீவ் போடணும், இதுதான் உங்களுடைய எண்ணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிலாக்ஸ், நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ணக்கூடியவங்க கூடுதல் பளு சேர்ந்துன்னா என்ன ஆகுன்னா, இந்த மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஷன் தேடும், டிப்ரெஷன் ஆகும். அந்த டிப்ரெஷன் தீர்க்கணும் அப்படின்னா மைண்டு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. இல்லை ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா, இந்த சூரிய பகவான் அந்த 5ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசின செவ்வாய் கூடவே இருக்கார். அதனால் உங்களுக்கு வந்து மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு எங்கன்னா ஒரு வெளியே ஹாயாக ஒரு டூர் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணும். ஸோ அந்த வெளியூருக்கு டூருக்கு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு காணப்படுகின்றது. ஒரு சிலர் தூர தேசத்து பிரயாணம் கூட மேற்கொள்வார்கள். குடும்பம், தனம், கல்வி, வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி 2க்கு 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. குறிப்பாக யாருக்கு அப்படின்னா அட்வொகேட்ஸ்க்கு பேச்சில் கவனம் தேவை. அவங்களே பேச்சில் எல்லாருமே சாமர்த்தியசாலிகள் தான். அட்வொகேட்டாக இருக்கிறவங்களுக்கு புதனோட ஆதிபத்தியம் இருக்கும். ஸோ பேச்சில் நல்ல பேச்சில் வல்லவர்கள் தான் அட்வொகேட்ஸு. ஆனால் ஆணைக்கும் அடிசறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி உண்டு இல்லை. அதே போல் இந்த ஆணைக்கும் அடிசறுக்குன்ற மாதிரி அட்வொகேட்ஸ் அவங்க தன் பேச்சாலேயே சிலர் கிடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வம்ப விலை கொடுத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வம்ப விலை கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதனால் பேச்சில் கவனம் தேவை. மற்றபடி குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை எல்லாமே உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நன்றாக இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியை கேட்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உயர்கல்வி படிக்கக்கூடியவங்க அதுக்குண்டான முயற்சிகள் ஈடுபட்டால் அந்த படிப்பு ஆன்லைன் கோர்ஸ்ன்னு ஒரு 6 months course, certification கோர்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதுக்குண்டான படிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சொத்து வாங்கிறது அப்படின்றது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனால் சொத்தை விற்கணும், எனக்கு ஒரு லேண்ட் இருக்குது சார், அந்த லேண்டை விற்கலான்னு பார்க்குறேன், அந்த லேண்டை விற்றா தான் என் பொண்ணு கல்யாணம் நடக்கும், அந்த லேண்டை விற்றா தான் என் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த லேண்டை விற்றுட்டு இந்த வீட்டையும் விற்றுட்டு நான் புது வீடு வாங்கணும் சார், இன்னும் தெரியல இந்த லேண்டும் சேல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான முயற்சி வெற்றியில் முடியக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஸோ இந்த லேண்டை பொறுத்த ஒரு பண வரவு, எதிர்பாராத பண வரவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எதிர்பாராத பண வரவுன்றது இப்படித்தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த சொத்து வரக்கூடியதில் கொஞ்சம் வில்லங்கமும் சேர்ந்து வரும். வில்லங்கன்னா அந்த சொத்து கைக்கு வந்துடும், ஆனால் பிரச்சனையும் சேர்ந்து வரும். என்னடா இது இப்படி சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? இருக்கிறதா உண்மை சொல்லணுங்க. சரி, வண்டி வாகனம் கவனம் தேவை. யாருக்கு? டிராவல்ஸ் நடத்துகிறாங்க இல்லையா, டிராவல்ஸ் பிஸ்னஸ், அவங்களுக்கும் அந்த டிராவல்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா டிரைவர்ஸு, ஸோ அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கோல்டு, சைனஸ் ப்ராப்ளம், இதயத்தில் பிரச்சனை, அதுக்கு என்ன சார் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படின்னு நினைக்கலாம். அது ஹார்ட் அட்டாக் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அந்த எங்கன்னா நமக்கு தெரியாமல் ஒரு வெயிட்டை தூக்கியிருப்பீங்க. அந்த வெயிட்டு தூக்குறது அந்த சமயத்தில் நம்மளுக்கு ஒரு ஒரு மன தைரியத்தில், ஒரு உடல் தைரியத்தை, ஒரு அசட்டு தைரியத்தில் நம்ம தூக்கியிருக்கலாம். ஆனால் அதோட எஃபெக்ட் இந்த மாதம் உங்களுக்கு எப்போனா ஒரு காணக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ஸோ வண்டி வாகனங்களை கவனம் தேவை. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எந்தவித மாறுதல்களும் இல்லாத ஒரு காலகட்டமாக காணப்படுகின்றது. குறிப்பாக ஜாதகத்தில் யாருக்கு 10ஆம் இடம் வலுவாக இருக்கிறதோ, அந்த 10ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் தொடர்பு இருக்கோ அவங்களுக்கு அந்த உத்தியோகத்தில் வந்து இடமாறுதல்கள் உண்டு ஏற்படும். ஒரு சிலருக்கு அவங்க ப்ரமோஷனில் அவங்க பேரு காணப்படும். இது அவங்களுடைய ஒரு சிலருக்கு மட்டுமே, இது யாரெல்லாருக்கும் கிடையாது. மற்றபடி எல்லாருமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு as it is working going smooth. இருக்கிற பிரச்சனை இருக்கதான் தீரும். அது பாட்டுக்கு ஒரு பிரச்சனை ஒரு பக்கம், என் வேலை பாட்டு ஒரு பக்கம், என்னை வேலை விட்டு அனுப்பலை அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் இருக்கே தவிர மற்றபடி வேறு எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் உங்கள் வாயிலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஒர்க் பண்ணுறவங்க, லெதர் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, ஸோ இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்ற தொழில் இருக்கிறவங்க, இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்கிறவங்க, ஜெராக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, செல்ஃபோன் ரீசார்ஜ் கடை வச்சுட்டு இருக்கலாம், நல்ல எதிர்காலம் உண்டு. நல்ல ஒரு அமைப்பு, நல்ல இன்கம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் அரசாங்க உத்தியோகம் தேடுறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு சார்ந்த உத்தியோகம், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அபிதமான லாபத்தை காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் காணப்படுகின்றது. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகளும் குறைகளும் இரண்டும் கலந்தே காணப்படுகின்றது. ஆஹா ஓஹோன்னும் இல்லை, அதுக்குன்னு ஏன் தான் இப்படி நடக்குதோ அப்படின்னும் கிடையாது. ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. நீங்கள் இந்த மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை தரக்கூடிய வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.